வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க.
அத்தியாயம் 2. இன்னும் ஒரு வாரத்தில் நான் கேட்ட பொருள் என் கைக்கு வந்து சேரணும் டேனி. என்னோட மார்க்கெட் இன்னும் அந்த நாட்டில் பெருசாக உருவாகலை. ஒருவேளை இந்த ஆர்டரு அதுக்கு அடிக்கல் நாட்டலாம், புரியுதா? நீ இருக்கிற தைரியத்தில் தான் அந்த ஆர்டருக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். எப்படியாவது நான் கேட்டதை கொண்டு வந்துரு என்று தன் முன்னால் அலட்சியமாக அமர்ந்திருந்த டேனியலிடம் சொல்லி கொண்டிருந்தார் முகர்ஜி. நீங்க கவலையை விடுங்க ஜி, டேனி இருக்க என்ன கவலை? நீங்க கேட்டதெல்லாம் ஒரு அளவா? காரோ இல்லைன்னா காசி மலை பக்கம் போனா நீங்க கேட்டதை விட நிறையவே கிடைக்கும். எல்லா ஃபாரஸ்ட் ஆட்களும் நம்ம பாக்கெட்டுக்குள்ள, உங்களுக்கு தெரியாததா என்று இடி இடி என சிரித்தான். இந்த பெருமை பேச்செல்லாம் எனக்கு வேணாண்டா, நீ பொருள் தான் வேணும். நீ சொன்ன விலைக்கு நான் வாங்கிக்கிறேன். ஆனால் எந்த பிரச்சனை வந்தாலும் என் பேர் வெளியே வரக்கூடாது. என்ன நான் சொல்றது புரியுதா என்று முகர்ஜி மிரட்டல் தொனியில் பேச, என்ன ஜி நாம் அப்படியா பழகியிருக்கோம்? பிரச்சனை வந்தா கை காட்ட எவ்வளோ எதிராளி பயர்கள் இருக்கானுங்க. அவனுங்க இல்லை இல்லைன்னு அழுதாலும் நம்ம ஆளுங்க அவங்க வீட்டில் அவனுங்களுக்கே தெரியாமல் பொருளை பதுக்கி வச்சிட மாட்டாங்களா? அதில் அழகாக மாட்டிக்குவானுங்க. அதனால போலீஸு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் நம்ம பயப்பட தேவையே இல்லை என்று எழுந்தவன், நான் போய் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு வேண்டிய ஆளுங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி வைக்கிறேன். அப்போ தான் 2 நாளைக்குள்ளே உங்கள் பொருளை ஏற்பாடு பண்ண முடியும் என்று தன்னுடைய தோள் பையை மாட்டிக்கொண்டான். அட்வான்ஸ் எதுவும் வேணுமாடானி என்று முகர்ஜி 2 கட்டு பணத்தை மேஜையில் வைக்க அதை வாரி தன் தோள் பையில் நிறைத்தவன், இதான் ஜீன் நான் உங்க கூட பிஸ்னஸ் பண்றேன். அவன் அவன் காரியம் முடிகிற வரைக்கும் கரன்சியை கண்ணிலேயே காட்ட மாட்டேன்றான். ஆனால் நீங்கள் எப்பவும் என்னை நம்பி அட்வான்ஸ் தரீங்க பாருங்க, அதுக்காகவே கை சுத்தமாக உங்களுக்கு தொழில் பண்ணி தருவேன் ஜி என்று ஈறு தெரிய சிரித்தான். பேச்சு மட்டும் போதாது, சீக்கிரம் பொருள் வேணும் என்று அவனை துரிதப்படுத்தினார் முகர்ஜி. அவன் விடை பெற்றதும், இந்த ஆர்டர் மட்டும் ஓகே ஆச்சுன்னா அந்த நாட்டில் என் பிஸ்னஸ் லெவலே வேற, எப்படியாவது பொருள் வந்து சேரணும் என்று தன் மனதில் நினைத்து கொண்டு தன் இல்லம் நோக்கி புறப்பட்டார் முகர்ஜி. மலையில் உள்ள குடில்களில் ஆங்காங்கே சின்ன சின்ன சிம்மினி விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க, மின்மினி பூச்சிகள் பறப்பதால் அந்த இடமே நெருப்பு ஜுவாலையின் நுனியில் இருந்து கிளம்பும் துகள்கள் போல ஜொலித்து கொண்டிருந்தது. ஆனால் தன் அடுப்பில் எதையோ வைத்து அமர்ந்திருந்த வஞ்சியின் முகம் மட்டும் கடுகடுவென இருந்தது. ஏமா, நான் வச்ச கிழங்கு யாருமா எடுத்தது என்று அவள் அன்னையிடம் காய, உன் அண்ணன் தான் எடுத்தான் என்று அவர் கூறி முடிக்கும் முன், தெரியும், எனக்கு நல்லா தெரியும், அவன் தான் எடுத்துட்டு போயிருப்பான். எங்கேயாவது அவன் கூட்டாளி பயலோட சேர்ந்து நான் இன்னைக்கு இடுப்பு நோக பறிச்ச கிழங்க சந்தோஷமா தின்னுட்டு இருப்பான் என்று திட்டியவள், நீயும் தான் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறம்மா. அப்பா கிட்ட கேளுங்கம்மா, நாம டவுன் பக்கமா போய் வியாபாரம் பண்ணலாம், நல்ல காசு கிடைக்கும் தெரியுமா? நாம மலையை விட்டு இறங்கி ரோட்டோரமா நின்று வித்தா கால் காசுக்கு வாங்கிட்டு போய் டவுனுக்குள்ள கொள்ள விலைக்கு விற்கிறானுங்களாம் என்று குற்றம் சொன்ன மகளை முறைத்தார் வஞ்சியின் தாய் அல்லி. நீ சும்மா வாயை வச்சுட்டு இருக்க மாட்டியா வஞ்சி? இதுக்கு தான் மலை கூடால அவங்க பள்ளிக்கூடம் கட்டினப்ப உன்னை அனுப்ப வேணான்னு தலபாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டாரா அந்த மனுஷன்? உன்னை போய் மூணாப்பு வரைக்கும் படிக்க வச்சு இப்படி காட்டுக்கும் மலைக்கும் பகையா மாறி கிடக்குற நீ. அந்த டவுன்ல என்னடி கிடக்குது உனக்கு? காத்து கூட விஷமா தான் இருக்குதாம். நம்ம மலையில நாம சுவாசிக்கிற காத்துக்கு ஈடு இணையே இல்லை வஞ்சி. நீ டவுனு புகழ பாடுறதை நிறுத்திட்டு இன்னைக்கு உங்க அண்ணன் காடு அடிச்சுட்டு வந்தான், அதுல குழம்பு வை. அப்பா மூப்பரை பார்க்க போயிருக்கிறாரு. நான் உரி சாமானெல்லாம் இன்னைக்கு கட்டினதுனால சமைக்க உட்கார நேரம் இல்லை. அவங்க வர்றதுக்குள்ள அந்த மேல் பானையில இருக்கிற மூங்கில் அரிசி எடுத்து ஆக்கி குழம்பையும் கூட்டு என்று சொல்லிவிட்டு இன்னொரு உரிப்பானையை கீழே இறக்கினார். மலையில் உள்ள வீடுகளில் அட்டம் வைக்க முடியாத இடங்களில் கயிற்றில் உரி செய்து அதில் வரிசையாக பானையை அடுக்கி அதில் பொருட்களை சேமிப்பர். பால், தயிர், வெண்ணெய் மற்றும் அல்லாது தினைகள், கிழங்கு வகைகள், தேன் எல்லாமே உரிப்பானையில் போட்டு வைத்து விடுவர். இடத்தை மாற்றும் மூப்பர் வருடத்திற்கு இருமுறை அதனை அறிவுறுத்துவார். அது மலையில் உள்ள நிலவளம் மற்றும் நீர்வளத்தை சார்ந்தே இருக்கும். இவர்கள் விதைத்து அறுவடை செய்த பூமியில் மீண்டும் அதை செய்வதில்லை. புதிய இடம், புதிய அறுவடை என்று இவர்கள் நிலத்தை பொறுத்து தங்கள் வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்வர். இம்முறை பனிக்காலம் வருவதால் மூப்பர் அனைவரையும் தெற்கு மலையான சமதள பூமிக்கு மாறச் சொல்லியிருந்தார். அதை சென்றடைய 2 நாட்கள் ஆகும். அதற்கு கிளம்பும் போதே ஒரு நாளுக்கு சமைத்து எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இடையில் ஓய்வெடுக்க அமர்கையில் பெண்டிர் முடிவு செய்து மொத்தமாக கூடி சமைத்து அனைவருக்கும் பங்கு தருவர். அதனால் அனைவரும் பொருட்களை சேர்த்து எடுத்து வைத்துக் கொண்டிருக்க வஞ்சிக்கு சமைக்க இப்போது விருப்பமில்லாது போனாலும் தாயில்லா கந்தனுக்கு ஒருவேளை காடை குழம்பில் சாப்பாடு கொடுக்கலாம் என்று எண்ணத்தில் தன் தாய் சொல்லை தட்டாது சமைக்க துவங்கினாள். ஆனாலும் அண்ணனை வசைபாடுவதை அவள் நா நிறுத்தாமல் செய்து கொண்டிருந்தது. அதை காதில் வாங்கியபடி வந்தனர் அவள் அண்ணனான சொக்கனும் தந்தை கொம்பனும் அவர்கள் ஊரின் மூப்பரும்.
மூப்பர் என்பவர் அவர்கள் குடியிலேயே பழமையானவர், வயது முதிர்ந்தவர். அவர்களுக்குள் பிரிவு இருக்கும். தேனெடுப்பவர், கிழங்கெடுப்பவர், வேட்டையாடுபவர், விவசாயம் செய்பவர், அதற்கு உபகரணம் செய்பவர் என்று அவர்களுக்குள் தொழில்முறை பிரிவுகள் இருக்கும். இதை அனைத்தையும் கடந்து அவர்களை பிணைப்பவர் தான் மூப்பர். அவர் சொல்லே அந்த மலையின் வேதம். அவர்தான் அவர்களின் மருத்துவர் ஆவார். பச்சிலைகள், மலையின் நிலவளங்கள், மிருக சஞ்சாரங்கள், மனித நடமாட்டங்கள் என்று அனைத்தையும் அறிந்தவர். காலத்துக்கு தக்க இடம் மாறுவதை பழக்கமாகவே அவர் குடிகள் வைத்திருந்தனர். ஏன் புள்ள, நான் ஒன்னும் வேணும்னு நீ அஞ்ச கிழங்க எடுக்கல. நம்ம கந்தன் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான். காலில பலமா அடிபட்டு கிடக்கு. இப்பதான் மூப்பர் அவனுக்கு வைத்தியம் பார்த்துட்டு வராரு. நீயே கேளு. அதனால அவனால நடக்க முடியாதுல்ல, ராவுக்கு கிழங்க வச்சு திங்கட்டும்னு கொண்டு கொடுத்தேன் என்று சொக்கன் சொன்னதும் அவனை கொம்பன் முறைக்க, கண்ணில் வெளிவந்த கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் கரத்தால் மறைத்து ஓலை பக்கமாக திரும்பிக் கொண்டாள் வஞ்சி. அவன் தேனடுக்கு கூட துப்பில்லாம கீழே விழுந்தா நீ ஏன்டா என் புள்ள பறிச்ச கிழங்க கொண்டே கொடுக்குற என்று மகனிடம் கோபம் கொண்ட அவரை கண்டித்தார் மூப்பர். கொம்பா, நீ பேசுறது சரியில்லை. நாமெல்லாம் ஒரே குடி, தொழில்தான் வேற. அதுக்காக அவனை நீ தாழ்வா பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல என்று கண்டித்து விட்டு, ஏய் சின்ன குட்டி, இன்னைக்கு உன் சமையலா? சீக்கிரம் ஆக்கித்தா, நான் சாப்பிட்டுட்டு தான் என் குடிலுக்கு போவேன் என்று சொன்னவரிடம் முகவாயை இடித்து, ஒரு இடத்துல இருக்க விடாம படுத்துற உமக்கு ஆக்கி போட மாட்டேன் என்று அடுப்புக்கு முன் முக்காலி போட்டு அமர்ந்தாள். ஹஹஹா என்று சிரித்த மூப்பர், நீ இன்னும் என் சின்ன குட்டி தான் என்று சொல்லி சொக்கன் பக்கமாக திரும்பினார். ஏன் சொக்கா, அவன் தான் எவ்வளோ பெரிய மரமா இருந்தாலும் அழகா தேன் எடுப்பானே, இன்னைக்கு என்ன வந்துச்சு? வழியில முனைகிட்டே கடந்தானா, பச்சலை வச்சு கட்டவும் அப்படியே தூங்கிட்டான். அவன்கிட்ட ஒன்னும் கேட்க முடியல என்று கந்தனின் காயத்துக்கு காரணம் கேட்டார் மூப்பர். இன்னைக்கு கிழக்கு மலையில அவன் தேனெடுக்க மரத்துல ஏறியிருந்த சமயத்துல ஒரு ஒத்த யானை ஒண்ணு மதம் பிடிச்சு வந்து எல்லா மரத்தையும் முட்டிடுச்சான் மூப்பரே. அதுல தடுமாறி விழுந்துட்டானாம். போதாத குறைக்கு தேன் கூடும் விழுந்ததுல அவனை தேனி மொச்சிருச்சு. நல்ல வேளைக்கு தேனெடுக்க ஏறுனதுனால சாக்கு கட்டி இருந்தானா, அதான் தேனிக்கிட்ட இருந்து கொஞ்சம் பொழைச்சான் என்று அவன் பட்ட அவஸ்தையை சொக்கன் வருத்தமாக உரைக்க, அதை கேட்ட வஞ்சிக்கு கண்ணீர் கொட்ட மூப்பரோ தலையை நீவியபடி, கிழக்குல யானையா? அது ஒத்த யானையா? வாய்ப்பில்லையே என்று நாடியை வலது கரத்தால் தாங்கினார். ஏதோ சரியில்லை என்று மட்டும் அவருக்கு தோன்ற, அவன் பொய் சொல்லியிருப்பான் மூப்பரே, அவனுங்களை தெரியாதா என்று மீண்டும் அலட்சியமாக பேசிய கொம்பனை முறைத்தார் மூப்பர்.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த அத்தியாயத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.